அனைவருக்கும் வணக்கம். நிலளவை லைசன்ஸ்டு சர்வேயர் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து நான் வீடியோவில் சொல்லாமல் விட்டுருப்பேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு மூலமாக நிலளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையில் நிலளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்கு பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட tnlandsurvey.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன எலிஜிபிள் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், என்ன படிப்பு சார்ந்து அவங்க படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாகவும் இப்பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் நாளிற்கு முந்தைய 5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வசித்து வருபவராகவும் இருத்தல் வேண்டும். பள்ளி இறுதித் தேர்வில் SSLC தமிழை ஒரு பாடமாக கற்றவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து இதனுடைய பயிற்சியினுடைய நோக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நிலளவை செய்வதற்கான உரிமம் பெற்றவர்களை அரசு துறைகளும் இதர நிறுவனங்களும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தகுதியுடையோருக்கு நிலளவை பயிற்சி அளித்து உரிமம் வழங்குதல் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஸோ பயிற்சி பெறுபவருக்கு அரசு பணியில் முன்னுரிமை ஏதும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்கிறாங்க என்பதை விண்ணப்பதாரர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். மேலும் நிலளவை உரிமம் பெறுவோருக்கு வேலைவாய்ப்போ அல்லது ஊதியமோ வழங்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து அந்த சர்வே பயிற்சியை முடிச்சிடலாம். 3 மாதம் காலத்தில் முடிச்சுட்டு இது வந்து அரசு பணி கிடையாது. பட் என்ன அப்படின்னா நம்ம வந்து தேவையான நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பயிற்சி காலம் 3 மாத காலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு நிலளவை பயிற்சி நிலையத்தில் ஒரத்தநாடு அங்கேயும் அதிகபட்சமாக அங்கே 100 நபர்களுக்கும், சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் செயல்படும் நிலளவை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் CSTR அதிகபட்சமாக 50 நபர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முதல் 2 மாதங்களுக்கு பாரம்பரிய நிலளவை கருவிகளான சங்கிலி, நேர்கோணக்கட்டை மற்றும் கோணமானி ஆகியவற்றை கொண்டும், நவீன நிலளவை கருவிகளான பூகோள நிலைகலன் மற்றும் மின்னணு நிலளவை கருவி ஆகியவற்றை கொண்டும் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து 3வது மாதத்தில் மறு நிலளவை அல்லது நகர நிலளவை நடைபெறும் மாவட்டங்களில் ஒன்றில் புலப்பணி மேற்கொள்ள பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிகரமாக பயிற்சியை நிறைவு செய்த பின்னர் நிலளவை செய்வதற்கான உரிமம் வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம 500 ரூபா செலான் கட்டி தான் வந்து அவங்கள செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது செலான் கட்டி நம்ம வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து எப்படி இவங்க செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, செலுத்தப்பட வேண்டிய கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா இந்த SBI portal மூலம் செலுத்தப்பட வேண்டும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அந்த இதில் பார்கோட் ஸ்கேனர் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு நம்ம இந்த 500 ரூபா பணத்தை கட்டிடலாம். ஸோ அதற்கடுத்து கட்டணம் செலுத்தி பதிவிறக்கம் செய்யப்பட்ட ஒப்புகை ரசீதை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பயிற்சி கட்டணமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 30,000 விண்ணப்பதாரரின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டு பயிற்சிக்கு அழைக்கப்படும் போது பயிற்சி கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். இது நம்ம தான் செலுத்தணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உறைவிடம், உண்டி மற்றும் பயண கட்டணங்களை சம்மந்தப்பட்ட பயிற்சியாளர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. விண்ணப்ப செயலாக்க கட்டணமும் பயிற்சி கட்டணமும் செலுத்தப்பட்ட பின்னர் எக்காரணம் கொண்டும் திரும்ப வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த BE civil engineering, geo informatics, geography, earth remote sensing and geo information technology அல்லது டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் அல்லது இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு certificates, national trade certificate, a certificate in army trade surveyor. So இந்த மாதிரி இது வந்து வச்சுருந்தா அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பயிற்சியாளர்களின் தெரிவிற்கான விகிதங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஇ வந்து civil engineering, BE geo informatics, MSc geography, MSc earth remote sensing and geo information டெக்னாலஜியில் வந்து 35%-உம், டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 50%-உம், நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஃபார் சர்வேயர் அந்த இது வச்சுருந்தாங்கன்னா 10%-உம், certificate in army trade surveyor field issued by Madras engineering group வச்சுருந்தா அவங்களுக்கு 5%ன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. மேற்குறிப்பிட்ட பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் உரிய கல்வி தகுதியை பெற்ற நபர்கள் இல்லாத பட்சத்தில் அக்காலி இடங்கள் வந்து முழுக்க முழுக்க டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் கல்வி தகுதி பெற்றவர்களை கொண்டு பூர்த்தி செய்யப்படும் சொல்கிறாங்க. ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பிக்கும் தேதி என்று 50 வயதை கடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிவு செய்யப்படும் முறையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கல்வி தகுதிக்குரிய படிப்பில் அனைத்து பாடங்களிலும் பெற்ற மொத்த மதிப்பெண்களின் விழுக்காட்டின் அடிப்படையில் ஓவரால் பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் பார்க்குறாங்க. அதில் அதன் அடிப்படையில் பயிற்சியாளர்கள் தெரிவு செய்யப்படுவார். தெரிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அழைப்பு கடிதம் அஞ்சல் போஸ்ட் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் இமெயில் மூலமாகவோ அனுப்பப்படும் சொல்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை கல்வி தகுதிக்குரிய மதிப்பெண் பட்டியலின் நகல்கள், கல்விச் சான்றிதழ் நகல்கள் மற்றும் விண்ணப்ப பரிசீலனை கட்டணமாக ரூ. 500 செலுத்தப்பட்டதற்கான ஆவணங்கள் ஆகியவற்றுடன் பதிவு அஞ்சல் மூலம் முதல்வர் இணை இயக்குநர் பயிற்சி, தமிழ்நாடு நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு 614625, தஞ்சாவூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. விண்ணப்பம் அடங்கிய அஞ்சல் உரையின் மேல் நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்குரிய பயிற்சிக்கான விண்ணப்பம் என குறிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 24/12/2025. ஸோ இந்த வாய்ப்பு தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். Thank you very much.